Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். இதுக்கு முன்னால் வீடியோவில் தண்ணியில் ஊற வச்சிருந்த வைக்கோலில் சப்ளிமெண்ட்டை மிக்ஸ் பண்ணி முதல் பங்கரில் போட்டிருந்தோம். போட்டுட்டு ஒரு 20 மணி நேரம் கழித்து உங்களுக்கு டெம்பரேச்சரை காமிச்சிருந்தோம். அப்போ கிட்டத்தட்ட 70 டிகிரி தாண்டி இருந்தது. இப்போது 48 மணி நேரம் கடந்துருச்சு. 48 மணி நேரமாக இந்த முதல் பங்கரில் இருக்குது. இதில் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவும் நடக்கலை. இதில் ஒன்லி ப்ளோயர் மட்டும் பின்னால் ரன் ஆகிட்டு இருந்தது. அந்த ப்ளோயரும் டைமர் போட்டு ஓடுது. ஒரு நிமிஷம் ப்ளோயர் ஓடும், அரை மணி நேரம் நிற்கும். அந்த டைமிங்கில் தான் ஓடிட்டு இருந்தது. அந்த டைமில் ஓடிட்டு இருக்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து கம்போஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிற அமோனியா கண்டென்ட் எல்லாம் நல்லா ஊக்குவிக்கப்பட்டு நல்லா ஹை டெம்பரேச்சருக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 48 மணி நேரத்தில் ஒரு 30 மணி நேரத்துக்கு மேலே 75 டிகிரி செல்சியஸில் தொடர்ந்து இருந்திருக்கு. பாருங்க, இப்போ டெம்பரேச்சரு 75 டிகிரி இருக்கு. 75 டிகிரி சூட்டில் நல்லா வெந்து கம்போஸ்ட் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு. இப்போ இதை ரெண்டாவது பங்கருக்கு நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ரெண்டாவது பங்கர்லையும் சேம் ப்ராசஸ் தான் நடக்க போகுது. ஆனால் இதை வந்து ஒரு தடவை களைச்சி மறுபடியும் வெளிக்காத்து படுற மாதிரி பண்ணி மறுபடியும் அந்த பங்கரில் போடும்போது அதோட ஆக்டிவேஷன் இன்னும் கூடும். அதனால இதை ரெண்டாவது பங்கரில் இப்போ மாற்றி போடுற நாள் வந்துருச்சு. பாருங்க, இது ரெண்டாவது பங்கரு. இந்த பங்கர்லையும் 48 மணி நேரம் அதே சேம் ப்ராசஸ் தான் நடக்க போகுது. இப்போ இங்கே இருக்கிற கம்போஸ்ட் வந்து 200 பேக், 8 கிலோ கொண்ட 200 பேக்குக்கான கம்போஸ்ட். இது ஃபைனலாக 1.6 டன் கம்போஸ்டாக நம்ம வெளியே எடுக்க போகிறோம். பாருங்க, 75 டிகிரி செல்சியஸில் எப்படி ஆவி பறக்குதுன்னு பாருங்க. இப்போ இந்த ஒரு பங்கர்ல இருந்து இந்த பங்கருக்கு மாற்றும் போது கொஞ்சம் டெம்பரேச்சர் ஹையாக இருக்கும். அதுவும் கையில் வலிக்கிறாரு, சூடு வந்து நீங்கள் களைச்சி விட்டோன்னவே சூடு ஆறிடும். ரொம்ப ஹை சூடாக இருக்காது, கையில் தொடர பதத்தில் தான் இருக்கும். பாருங்க, இது களைச்சன்னவே வெளிக்காத்து பட்டோன்னா அந்த சூடு ஆறிடும். சூடு மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் அமோனியா நெடியும் இருக்கும். இது நெல் வைக்கோலா இருந்துச்சுன்னா ஒன்னோட ஒன்று கோத்துக்கும். இதை கொத்தி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இது நம்ம வீட்ஸ்டா யூஸ் பண்ணுறது இந்த ஈஸியான மெத்தடுக்காக தான். பாருங்க, கொஞ்சம் அப்படி தள்ளி விட்டோம்னா கூடைக்குள்ளே எப்படி ஈஸியாக விழுகுதுன்னு. பெரிய இண்டஸ்ட்ரியில இதை வந்து ஜேசிபி வச்சு தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து சின்ன ஃபார்மாக இருக்கிறதுனால நம்ம மேனுவலாகவே அள்ளி கொட்டிடுறோம். பாருங்க, இந்த கொட்டிட்டு இருக்கிற கூடையில அதிகபட்சமாக ஒரு 200 கூடை தான் வரும். ஒரு நிமிஷத்துக்கு 3 கூடை ஷிஃப்ட் பண்ணலாம். 60 நிமிஷத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல இருந்து 1.25 மணி நேரத்துக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிடலாம்.
மனசில் நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக தெரியும், ஆனால் செய்யும்போது அது ஈஸியாக தான் இருக்கும். நமக்கு ஃபிசிக்கல் ஒர்க் செய்யும்போது நம்ம பாடியும் நல்லா ஃபிட் ஆகும். ஒரு சில நேரத்தில் இதை அள்ளி கொட்டும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட பின்னால் இதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை நினச்சி பார்த்தோம்னா இது ஒரு பெரிய சிரமமாக இருக்காது. நிறைய பேர் வந்து இந்த கம்போஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கடினம்னு நினச்சிட்டு தான் கம்போஸ்ட்டை வெளியே விலைக்கு வாங்கி மஷ்ரூம் வளர்த்துறாங்க. அந்த மாதிரி வளர்த்தும் போது கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கே ஒரு பெரிய லாபத்தொகை போயிடும். மஷ்ரூம் ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்களுக்கு பெரிய லாபம் வராது. இன்னொரு காரணம், அது 10 டன்னு 20 டன்னு பண்ணணுங்கிற மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்குது. பாருங்க, இது 1.5 டன்னு 1.600 1600 கிலோ கம்போஸ்ட்டு. இந்த மினிமம் குவான்டிட்டியில் வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகாது, டெம்பரேச்சர் ஏற்ற முடியாதுன்னு தான் பெரிய நிறுவனங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இதில் என்ன டெம்பரேச்சர் ஏறி இருக்குன்னு நீங்கள் இது வந்து நேரடி ப்ரூஃப் பாருங்கள். இந்த 48 மணி நேரத்தில் கம்போஸ்டோட கலர் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள், ப்ரௌனிஷா. இந்த ரெண்டாவது பங்கர்லேயும் அதே ப்ராசஸ் ஒரு 48 ஹவர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த டனலுக்கு மாற்றிடுவோம். இது பக்கத்தில் பக்கத்தில் நம்ம வச்சிருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி அள்ளி கொண்டு வந்து கொட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு தான். ஒரு சிலர் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் செட் பண்ணுவாங்க. அது சுமந்துட்டு போய் தூரமாக கொட்டும்போது டைமிங் வேஸ்ட் ஆகும். இது வந்து நமக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த டைம் சேவ் ஆகுது. ஒரு 1 ஹவர் 1.5 மணி நேரங்கிறது ஒரு பெரிய வேலை கிடையாது. ஒரு நாளைக்கு நிறைய ஹார்வெஸ்டிங் இருந்தால் இவங்க ரெண்டு பேரும் பிக்கிங் போயிடுவாங்க. நான் ஒருத்தனே வந்து ஒரு 1.5 மணி நேரத்தில் இதை ஷிஃப்ட் பண்ணிடுவேன். பாருங்க, இது ரெண்டாவது பங்கருக்கு ஃபுல்லாக வந்துருச்சு. இந்த ரெண்டாவது பங்கர்லேருந்து இப்போ டனலுக்கு மாற்ற போகிறாங்க. பாருங்க, அதில் வந்து நம்ம அதிலிருந்து இதுக்கடுத்து ஃபில் பண்ணும்போது 75 டிகிரி செல்சியஸ் இருந்தது. இப்போ 48 மணி நேரம் இதில் ஓடி இருக்கு. இடையில இடையில மாய்ஸ்டர் கொஞ்சம் தண்ணி கொடுத்துருப்போம். தண்ணி பத்தாமல் இருந்திருந்ததுன்னா அது சரி பண்ணுறதுக்காக வாட்டரிங் கொடுப்போம். ப்ளோயர் வந்து எப்பவும் போல் இதுலேயும் அதே டைமரை வச்சு தான் ஓடிட்டுருக்கோம். இதுலேயுமே இப்போ கிட்டத்தட்ட 70 டிகிரி வரைக்கும் டெம்பரேச்சர் இருக்கும். ஃபஸ்ட்டு பங்கரில் இருந்த அளவுக்கு இருக்காது, அதை விட கொஞ்சம் கம்மியாயிரும். ஏன்னா 4 நாள் ஓடி இருக்கு பங்கரில். ஃபஸ்ட்டு பங்கரில் 2 நாள், ரெண்டாவது பங்கரில் 2 நாள்.
59.1 69.9, 70 டிகிரி இருக்குது பாருங்கள், 70 டிகிரி செல்சியஸ் இருக்குது. இப்போ இந்த டெம்பரேச்சரில் டனலில் ஃபில்லின் பண்ணுவோம். டனலில் ஃபில்லின் பண்ணும்போதும் இதில் ஒரு அமோனியா நெடி இருக்கணும். இன்னும் கூடுதலாக இந்த நாளில் விட்டால் அமோனியா சுத்தமாக கிளியர் ஆயிரும். ஒரு நாள் ரெண்டு நாள் கூடுதல் ஆகிறதுல, ஒரு நாள் வந்து ஸ்கிப் ஆகிறதுல தப்பு கிடையாது. தொடர்ச்சியாக இதே ஸ்டேஜில் வச்சுருக்க முடியாது. இதுதான் நம்ம டனல்னு சொல்கிறது. பக்கத்தில் கதவு போட்டிருக்கிறது பாருங்க. டனல் ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த டனலுக்குள்ளே தான் ஃபில்லின் பண்ண போகிறோம். இந்த டனலோட சைஸ் வந்து உள்ளுக்குள்ளே 6 அடி அகலம், 8 அடி நீளம். சைடு வால் ஃபுல்லாக தெர்மாக்கோலில் இன்சுலேஷன் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் சைடு டோர் வந்து யூபிவிசியில் போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து ஸ்டீல் டோர் போடுவாங்க. ஸ்டீல் டோர் வந்து இந்த கம்போஸ்டில் நிறைய அமோனியா இருக்கிறதுனால சீக்கிரம் துரு பிடிச்சிரும். இல்லைன்னா உள்ளுக்குள்ளே க்ரீஸ் போட்டு வச்சிருக்கணும். நான் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டங்கிறதுனால நாங்கள் யூபிவிசி போட்டோம். பாருங்கள், இந்த டனலோட அடிபாகமும் அந்த பிளானம்ங்கிறது வந்து பங்கர்ல இருந்த மாதிரியே தான் இருக்கும். பின்னால் இருந்து தெரியிற அந்த பைப்பில் தான் ப்ளோயர் காற்றை உள்ளே தள்ள போகுது. அந்த காற்று வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்ம மேலே போட்டிருக்கிற இந்த இதில் இந்த காங்கிரீட் பில்லர்ஸை வந்து மட்டமாக போட்டு மேலே நெட்டு போட்டு அது மேலே கம்போஸ்ட்டை ஃபில்லின் பண்ணி ப்ளோயரை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கீழே டெலிவரி வர்ற காற்று கம்போஸ்டுக்குள்ளே நுழைஞ்சு மேல் வழியாக இதுக்கு வந்து பங்கரில் வந்து காற்று உள்ளே பூந்து வெளியே போயிடும். இதுக்கு ஏர் ரீசைக்கிள் பாருங்கள். ஏர் ரீசைக்கிளுக்கு மேலே வந்து நம்ம பைப் வச்சுருப்போம். பாருங்கள், இப்போ ஃபில்லின் பண்ண தயாராகிடுச்சு. எல்லாம் கூட்டி நெட்டெல்லாம் போட்டாச்சு. மேலே இருக்கிற இந்த பைப் வழியாக ப்ளோயர் வந்து அந்த ஏரை மறுபடியும் இழுத்துரும். பின்னால் இருக்கிற ப்ளோயரில் வந்து இந்த வழியாக இழுத்து கீழ் வழியாக டெலிவரி கொடுக்கும். இந்த பாருங்கள், இந்த வந்து ஃப்ரண்ட் சைடில் ஒரு லூவர்னு வச்சுருப்போம். இது எக்ஸ்ட்ரா இருக்கிற ஏர் வெளியே வர்றதுக்கும் கடைசியாக கூலிங் கொடுக்கும்போது இந்த லூவர் வந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். பின்னால் பக்கம் பாருங்கள், மேல் இருக்கிற பைப் வந்து மேல் வழியாக காற்றை இழுத்து கீழ் வழியாக ப்ளோயர் வழியாக தள்ளிட்டு இருக்கும். ஃப்ரெஷ் ஏர் போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. இதுதான் ப்ளோயரோட அமைப்பு. இந்த பாருங்க, இந்த ஒரு வால்வு மாதிரி வச்சிருக்கிறது வந்து டேம்பர்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த செட்டப்பெல்லாம் வந்து ஜிஐ ஷீட்டில் டிங்கரை வச்சு அவங்க டட்டா செஞ்சு வச்சுருப்பாங்க. டட்டிங்கில் தான் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் காஸ்ட்லி வேறு டிங்கர் ஒர்க்கெல்லாம். அதனால நம்ம எளிமையாக இருக்கட்டுங்கிறதுக்காக பிவிசியில் நம்மளே பண்ணிக்கிட்டோம். பிவிசியில் பண்ணும்போது பெருசாக வேலையாட்கள் தேவைப்பட மாட்டாங்க, நம்மளே செஞ்சிடலாம். பாருங்க, அதே மாதிரி தான் பங்கரில் ஃபர்ஸ்ட் பங்கர்லேருந்து ரெண்டாவது பங்கரில் போட்ட மாதிரியே இதுவும் 1 மணி நேரம் 1.25 மணி நேரத்தில் வந்து ஃபில்லிங் பண்ணி முடிச்சிட முடியும். முதல் பங்கரை விட ரெண்டாவது பங்கரில் வந்து எடுக்கும்போது அமோனியாவும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அமோனியா நெடியவும் கம்மியாக இருக்கும், டெம்பரேச்சரும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
எல்லா இடத்துலையும் கம்போஸ்ட் ஈவனாக கம்போஸ்ட் ஆகிருக்கு. கலர் பாருங்கள், நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்துருச்சு. இது வந்து நார்த் இந்தியாவிலெல்லாம் ஒரு 10 நாள் வரைக்கும் இந்த டனலுக்குள்ளே வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து 5 நாள் தான் வச்சுருப்போம். அது கம்போஸ்டோட வேல்யூமை பொறுத்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நாங்கள் வந்து இந்த டனலுக்குள்ளே 5 நாள் தான் வச்சுருக்க போகிறோம். பாருங்கள், எல்லாம் ஃபில்லிங் பண்ணி முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஹைட் ஒரு 4, 4.25, 4.5 அடிக்குள்ளே தான் இருக்கும். நம்ம இதுக்குள்ளே வந்து கம்போஸ்டோட டெம்பரேச்சரை வெளியே மானிட்டரில் நம்ம அந்த வெளியே இருக்கிற டிஸ்பிளேல பார்க்கறதுக்காக அதோட சென்சாரை கம்போஸ்ட்டுக்குள்ளே நம்ம குத்தி வச்சுருவோம். இது வெளிப்பக்கம் அதோட டிஸ்பிளே இருக்கும். இந்த டனலுக்குள்ளே நிறைய விதமான டெம்பரேச்சர்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்குது. பேசரைசேஷனுக்காக 58 டிகிரியில் ஒரு 10 மணி நேரமும், கண்டிஷனிங்காக 48 டு 52 மணி நேரம், 52 டிகிரி செல்சியஸில் ஒரு 72 மணி நேரமும் மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்குது. கடைசியில் நம்ம வந்து ஸ்பான் போடுறதுக்கு முன்னால் இதை கூல் டவுன் பண்ணி 25 டிகிரி செல்சியஸுக்கு கொண்டு வர வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் உள்ளே நடக்கிறதுனால அந்த 5 நாளில் இவ்வளோ ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிடும். அந்த டைம்ல எல்லாம் வந்து இதில் டெம்பரேச்சரை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு இதையும் முடிவெடுப்போம். அந்த டெம்பரேச்சர் பார்க்கறதுக்கான சென்சார் உள்ள குத்தியாச்சு. டிஸ்பிளே சைடில் இருக்குது தெரியும். இப்போ வந்து இந்த டோரை க்ளோஸ் பண்ணிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த டோரை வந்து ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணணும். வெளியே ஏர் உள்ளுக்குள்ளே போச்சுன்னா டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகாது. பாருங்கள், டெம்பரேச்சர் இப்போ 56 டிகிரி இருக்குது. அந்த சென்சார் குத்தணும் இல்லைங்களா, அதோட டெம்பரேச்சரை இங்கே இதில் தெரியுது பாருங்கள் டிஸ்பிளேல. இப்போ ப்ளோயரை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஃப்ரெஷ் ஏர் போகும். ஃப்ரெஷ் ஏர் போய் முடிஞ்சுன்னா ரீசைக்கிளை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஃப்ரெஷ் ஏரை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஃப்ரெஷ் ஏரை க்ளோஸ் பண்ணிட்டாரு. ரீசைக்கிளை வந்து ஓப்பன் பண்ணி விட்டாரு. இனி இது கடைசியாக கூலிங் கொடுக்கறதுக்காக தான் இந்த டேம்பரை க்ளோஸ் பண்ணி ஃப்ரெஷ் ஏர் ஓப்பன் பண்ணுவோம். அது வரைக்கும் ஏர் ரீசைக்கிளிங் தான் 4-5 நாளைக்கு ரன்னிங் ஆகிட்டு இருக்கும். இது 24 மணி நேரமும் நாங்கள் வச்சிருக்கிற இந்த 5 நாளும் 24 ஹவர்ஸும் ஓடிக்கிட்டே இருக்கணும். இடையில 1 hour 2 hours current போனால் பெரிய பிரச்சனை இல்லை. குவான்டிட்டி பெரிய குவான்டிட்டியாக இருந்தால் அதையெல்லாம் நம்ம கண்டிப்பாக கரண்ட்டு போனால் உடனே ஜென்செட் வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். இல்லைன்னா உள்ளே இருக்கிற கம்போஸ்டில் வந்து அமோனியா கண்டென்ட் நின்று கெட்ட வாசம் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
அதனால தான் பெரிய இண்டஸ்ட்ரியில் ஜென்செட் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு வந்து இது சின்ன வேல்யூமாக இருக்கிறதுனால பெருசாக நம்ம அதை பற்றி இது பண்ணுறதில்ல. இது முன்னால் லூவரு, இந்த வழியாக ஃப்ரெஷ் ஏர் உள்ளே இழுத்துறக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு லூவரை க்ளோஸ் பண்ணுறோம். இது எல்லாமே டட்டிங்கில் வந்து வேறு மெத்தடில் பண்ணுவாங்க. நாங்கள் சின்ன ஃபார்மாக இருக்கிறதுனால ஈஸி மெத்தடில் பண்ணியிருக்கோம். இதில் வந்து உள்ளுக்குள்ளே ஸ்டீம் தான் ரோல் உள்ளே வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அதில் இதில் ஸ்வெட்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்வெட்டிங் வர்ற தண்ணி கீழே சொட்டுறதுக்காக ஒரு சின்ன கேப் விட்டுருக்கோம். பாருங்கள், இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. இனி வந்து 3 பேசுரேஷனு, கண்டிஷனிங், கூலிங் எல்லாம் இந்த சேம்பரில் தான் நடக்கும். கடைசியில் நம்ம அதை எடுத்து ஸ்பான் மிக்சிங் பண்ணிடுவோம். நீங்கள் எங்கள் ஃபார்மை பார்வையிட விரும்புனீங்கன்னா வந்து பார்வையிடலாம். பார்வையிட கட்டணம் 1000 ரூபாய். பயிற்சிக்கு வர விரும்புனீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.